வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் முழு அதிகாரம் கழக தலைவர் அவர்களுக்கு வழங்கி இச்செயற்குழு ஒப்புதல் அளிக்கிறது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நம் வெற்றி தலைவர் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் களம் காண வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் கழக தலைவர் அவர்கள் ஒப்புதலுடன் இந்த சிறப்பு தீர்மானம் இச்செயற்குழு கூட்டத்தில் வாசிக்கப்படுகிறது ஜூலை மாதத்தில் கழக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டங்களை நடத்துவது ஜூலை மாதத்தில் இருந்து ரெண்டு கோடி கழக கழக உறுப்பினர்களை சேர்க்கும் இலக்குடன் உறுப்பினர் சேர்க்கை முகாமை தீவிரப்படுத்துவது கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களை ஐந்து கழக மண்டலங்களால் நூத்தி இருபது கழக மாவட்டங்கள் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிளை கழகங்களில் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நடத்துவது வருகிற ஆகஸ்ட் மாதத்தில் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடத்தவும் வருகிற செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை தமிழகம் முழுவதும் கழக தலைவர் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தவும் இச்செயற்குழு ஒப்புதல் அளிக்கிறது மேலும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் முழு அதிகாரம் கழக தலைவர் அவர்களுக்கு வழங்கி இச்செயற்குழு ஒப்புதல் அளிக்கிறது சிறப்பு தீர்மானம் இரண்டு அதை வாசிப்பதற்காக உறுப்பினர் சேர்க்கை மாநில செயலாளர் திரு திருமதி விஜயலட்சுமி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நம் வெற்றி தலைவர் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் களம் காண வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் நான் அதனை முன்மொழிகிறேன் நான் அதனை வழிமொழிகிறேன் அனைவரும் எழுத நின்று இந்த இரண்டு சிறப்பு தீர்மானங்களை ஏற்றுக்கொள்வோர் ஆமங்க இரண்டு தீர்மானங்களும் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது ஒரு ஆரணம் நிறைந்த கரவுளை நம்முடைய தலைவர் கொடுத்த